விழா மேடைக்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். We welcome Honorable Chief Minister of Punjab onto the stage. மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களையும் சிறப்பு விருந்தினர்களையும் விழா மேடைக்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். விழா தொடக்கமாக தமிழ்தாய் வாழ்த்து, தமிழ்தாய் வாழ்த்து பாட தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரி மாணவிகளை அன்புடன் அழைக்கின்றோம். அனைவரும் எழுந்து நிற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
நீராரும் கடலுடுத்த நிலமளந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை முதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
நன்றி. நகர்ப்புற அரசு உதவி பெறும் பள்ளிகளில் முதலமைச்சரின் Kaalai Unavu Thittam விரிவாக்கம் செய்தல் துவக்க விழாவில் வரவேற்புரையாற்ற மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் அழைக்கின்றோம்.
முதலமைச்சருடைய Kaalai Unavu Thittam நகர்ப்புறங்களில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு விரிவாக்கம் செய்கின்ற இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துள்ள நம்முடைய திராவிட மாடல் நாயகர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், the Honorable Chief Minister of Punjab Thiru Bhagwant Singh Mann உட்பட அனைவருக்கும் முதல்ல என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
The bond between Tamil Nadu and Punjab has endured for a long time and continues to grow very strong. When Dr. Kalaignar assumed office for the first time of Chief Minister of Tamil Nadu in 1969, he visited Ludhiana in Punjab. He observed the functioning of the Punjab Agricultural University there. Inspired by its model, he went on to establish the Agricultural University in Coimbatore in 1971. Today, Honorable Chief Minister of Punjab, Thiru Bhagwant Singh Mann, is gracing this event with his presence. Thank you again, sir. கல்வி மட்டுமல்ல, கல்வியோட காலை உணவு, கல்விக்கு உதவி தொகைன்னு நம்முடைய திராவிட மாடல் அரசு கல்விக்காக செயல்படுத்தி வருகின்ற சாதனை திட்டங்களை இன்றைக்கு ஒட்டுமொத்த நாடும் பாராட்டிக்கிட்டு இருக்கு. நம்முடைய திட்டங்களை பிற மாநிலங்கள் பாராட்ட மட்டுமல்ல, அதை ஃபாலோவும் செய்து கொண்டிருக்கிறது. குறிப்பா இந்த காலை உணவு திட்டத்தை இந்தியா மட்டுமல்ல, வெளிநாடுகள் சிலவற்றும் இன்றைக்கு பின்பற்ற ஆரம்பிச்சிருக்குது. What we began in 2022 as a pilot project in about 1,500 schools has now been expanded to 37,416 government and government aided schools across Tamil Nadu, benefiting around 21 lakh students. 21 லட்சம் மாணவர்கள் இதில் பயன்பெறாங்க. இங்கே மாணவர்கள் மட்டுமல்ல, பெற்றோர்களும் ஆசிரியர்களும் அதிக அளவில் வந்திருக்கிறீங்க. முன்னெல்லாம் பெற்றோர்கள், குறிப்பா தாய்மார்களுக்கு காலையில எந்திரிச்சு டிஃபன் செஞ்சு மாணவர்களை டைமுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பணும்னு ஒரே பரபரப்பாவும் பதட்டமாவும் இருக்கும். ஆனா இன்னைக்கு அந்த நிலைமை தலைகீழா மாத்திருக்கார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். உங்க பிள்ளைகளை இனி ஸ்கூல்லயே ரிலாக்ஸா பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு பாடங்களை கவனிக்க வச்சிருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இது வெறும் வயிற்று பசியை போக்குகின்ற திட்டம் மட்டுமல்ல, இது மாணவருடைய அறிவு பசியை போக்குவதற்கான ஒரு மகத்தான திட்டம். Our Honorable Chief Minister often says that providing health and education to society empowers people to help themselves and emerge as successful citizens and leaders. Therefore, I am confident that this breakfast scheme will further strengthen our students' ability to emerge as successful individuals in each life. இங்க இருக்கின்ற ஆசிரியர்களுக்கு மட்டும் ஒரு கோரிக்கை, மாணவர்களை படிக்க மட்டுமே சொல்லாம விளையாட்டு நேரத்துல விளையாடவும் நீங்க அனுமதிக்கணும்னு நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஏன்னா மாணவர்களுடைய பிசிக்கல் ஹெல்த் நல்லா இருந்தாதான் அவங்களுடைய மென்டல் ஹெல்த்தும் நல்லா இருக்கும். இந்த காலை உணவு திட்டத்தை மாணவர்கள் நன்றாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி இங்க அதிக அளவில் வந்திருக்கக்கூடிய நம்முடைய மகளிர் சுய உதவி குழு சகோதரிகள், அவங்களுடைய உழைப்பு இந்த திட்டத்துடைய வெற்றியில மிக மிக முக்கியமானது. இந்த காலை உணவு திட்டத்தை தாய்மை உணர்வோடு சமைத்து தருகின்ற சுய உதவி குழுக்களை சேர்ந்த என் அருமை சகோதரிகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பாராட்டையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
By providing a healthy breakfast, we are not only addressing malnutrition, but also enhancing attendance, concentration, and overall academic performance. This scheme has played a vital role in bridging the gap between disadvantaged and privileged students, ensuring equal opportunities for every child to succeed. இந்த சிறப்புக்குரிய திட்டத்தை தொடங்கி வைக்க வருகை தந்திருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். I welcome our Honorable Chief Minister of Punjab, Thiru Bhagwant Singh Mann அவர்கள் and his wife திருமதி குர்பிரீத் கவுர் மேடம் அவர்கள், மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் அத்தை கனிமொழி கருணாநிதி அவர்களையும், மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணன் திரு மா சுப்பிரமணியன் அவர்களையும், மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு அவர்களையும், மாண்புமிகு சமூக நலத்துறை அமைச்சர் அக்கா கீதா ஜீவன் அவர்களையும், வனத்துறை அமைச்சர் அண்ணன் திரு ராஜா கண்ணப்பன் அவர்களையும், தென் சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் அக்கா தமிழச்சி தங்கபாண்டியன் உள்ளிட்ட அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். அண்ணன் முத்தரசன் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். மயிலை தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மயிலை வேலு அவர்கள் உட்பட அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். அதேபோல் மாண்புமிகு சென்னை மாநகராட்சியுடைய வணக்கத்திற்குரிய மேயர் சகோதரி பிரியாராஜன் அவர்களையும், மாமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரையும், உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகள் அத்தனை பேரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். தமிழ்நாடு அரசினுடைய தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் IAS அவர்களையும், சமூக நலத்துறை மற்றும் மகளிர் உரிமைத்துறையினுடைய செயலாளர் திருமதி ஜெயஸ்ரீ முரளிதரன் IAS அவர்களையும், அனைத்து அதிகாரிகளையும் பணியாளர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். திரு MS Swaminathan ஆராய்ச்சி மையத்துடைய இயக்குனர் திருமிகு மருத்துவர் சௌமியா சுவாமிநாதன் அவர்களையும் வரவேற்று மகிழ்கின்றேன். இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள், ஆம் ஆத்மி கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில தலைவர் அண்ணன் வசீகரன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் அத்தனை பேரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். அன்புக்குரிய மாணவ செல்வங்களையும், இந்த பிரைமரி HM sister Regina மற்றும் வந்திருக்கக்கூடிய பெற்றோர்கள், சுய உதவி குழு சகோதரிகள் மற்றும் பத்திரிகை நண்பர்கள் உட்பட அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். முதலமைச்சருடைய Kaalai Unavu Thittam இன்றைக்கு புது வரலாறு படைக்கட்டும். நம்முடைய மாணவர்களுடைய கல்வி செழிக்கட்டும். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. சிறப்பு விருந்தினர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்கள் நினைவு பரிசு வழங்குகிறார்கள். தமிழ்நாட்டின் தனித்துவமான அடையாளத்தை பறைசாற்றவும் அதன் கலாச்சார முக்கியத்துவத்தை வெளிப்படுத்தும் விதமாகவும் அரசு இலச்சினையாக உள்ள ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவில் கோபுரம் நினைவு பரிசாக வழங்கப்படுகிறது.
To highlight Tamil Nadu's unique identity and showcase its cultural significance, the Srivilliputhur Temple Tower is being presented as a memento to Honorable Chief Minister of Punjab by our Honorable Minister for Social Welfare and Women Empowerment. மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு ஈரடி குறளில் உலக தத்துவங்கள் அனைத்தையும் திருக்குறளிலும் உன்னத படைப்பில் மக்களுக்கு எடுத்துச் சொன்ன ஐயன் திருவள்ளுவர் சிலை வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. மருத்துவர் சௌமியா சுவாமிநாதன் அவர்களுக்கு உலக இலக்கிய அரங்கில் தமிழ் மொழிக்கென்று ஓர் உயர்ந்த இடத்தை நிலை பெறச் செய்த திருவள்ளுவர் சிலை வழங்கி மரியாதை செய்யப்பட்டது. மேடையில் அமர்ந்திருக்கும் மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்களுக்கு புத்தகம் வழங்கி மரியாதை செய்யப்படுகிறது. மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கு புத்தகம் வழங்கி மரியாதை செய்யப்படுகிறது. அடுத்ததாக மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கு புத்தகம் வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறது. மதிப்பிற்குரிய தமிழ்நாடு அரசின் தலைமை செயலாளர் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. இப்பள்ளியின் தலைமை ஆசிரியை அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. நன்றி அம்மா. பெருமைக்குரிய இன்றைய நிகழ்வில் வாழ்த்துரை வழங்க மருத்துவர் சௌமியா சுவாமிநாதன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
மாண்புமிகு முதலமைச்சர் திரு MK ஸ்டாலினுக்கும், மாண்புமிகு மற்ற இங்க இருக்கிற அமைச்சர்களும், MLAs, Honorable Chief Minister of Punjab Shri Bhagwant Singh Mann ji, Mrs Mann, இன்னைக்கு இந்த திட்டத்துல எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. முதலாவது நான் வந்து நம்ம முதலமைச்சருக்கு வாழ்த்தணும். தமிழ்நாடு எப்பவுமே அவங்க வந்து பாலிசிஸ்ல சில காமன் இஷ்யூஸ் இருக்கும். ஃபர்ஸ்ட் என்னன்னா ஒரு சயின்ஸ் பேஸ்ட் அண்ட் எவிடன்ஸ் பேஸ்டா இருக்கும். இப்ப திரு udhayanidhi stalin ரொம்ப அழகா அவர் எக்ஸ்பிளைன் பண்ணினாரு இந்த பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீமோட என்ன மெயின் அட்வான்டேஜ் அப்படின்னா, இது வந்து நிறைய அட்வான்டேஜ் நம்ம சமூகத்துக்கு கொடுக்கறது. முதலாவது நம்ம குழந்தைகளுக்கோட அவங்களோட ஒரு சத்துணவு கொடுத்து அவங்களோட நியூட்ரிஷன் அண்ட் ஹெல்த், அவங்க வந்து ஆரோக்கியமா இருக்கலாம். ரெண்டாவது வந்து அவங்களோட காக்னிட்டிவ் அண்ட் லேர்னிங் இம்ப்ரூவ்மெண்ட்.
Sir, many studies have shown globally and in India that a child who is hungry cannot learn well, cannot pay attention, and becomes very restless and distracted. So Tamil Nadu was one of the first states to introduce the midday meal scheme, and many